இது ரெண்டு சேர்ந்தா கூட திமுக அவுட்டு அப்படின்றது நல்லா தெரியுது. ஏன்னா கிட்டத்தட்ட அதிமுக 20%, தவெக 18%, அதுவே வந்து 38% ஆயிடுது. திமுக கூட்டணியை விட இந்த ரெண்டு கட்சிகள் எங்கேயே போயிடுது. அதனால திமுக அடுத்த தேர்தலில் எதிர்கட்சியாக கூட வருவதற்கான வாய்ப்பில்லை, தவெக மற்றும் அதிமுக சேர்ந்தா.
செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
ஈரோடு இடைத்தேர்தல் யாருக்கு வெற்றி? மக்கள் ஆய்வு என்ற ஆய்வு நிறுவனமானது தன்னுடைய கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கிறது. ஈரோடு இடைத்தேர்தலில் யார் வெற்றி பெறுவாங்க என்று சொல்லிவிட்டு இதெல்லாம் கருத்து கணிப்பு எடுக்க வேண்டுமா? திமுக தான் வெற்றி பெறும், பாஜக களத்தில் இல்லை, அதிமுக களத்தில் இல்லை, புதுசாக வந்த தாவேக்காவும் களத்தில் இல்லை, அப்புறம் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் யார் வெற்றி பெறுவாங்க என்று தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இப்படி பிரதான கட்சிகள் களத்தில் இல்லாத இந்த தருணத்தில் அவங்க வாக்குகள் யாருக்கு போக போகுது அப்படின்ற ஒரு கள ஆய்வு செய்யணும் இல்லையா? அதையும் கள ஆய்வு செய்திருக்கின்றார்கள். சரி, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பிரதான கட்சிகள் போட்டி இல்லை, ஆனால் சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக எல்லா கட்சிகளும் போட்டியிடும். அதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுகவை தவிர்த்து மற்ற கட்சிகளுடன் எந்த கட்சியெல்லாம் கூட்டணிக்கு வரப்போகுது, எந்த கட்சியுடன் எந்த கட்சி கூட்டணி வைக்க போகுது என்ற தெளிவில்லாத ஒரு நிலைதான் இன்றைய சூழ்நிலையில் இருக்குது. அதனால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் யார் வெற்றி பெறுவாங்க என்ற கருத்து கணிப்பும் இந்த கள ஆய்வில் மக்கள் ஆய்வு நிறுவனமானது வெளியிட்டிருக்குது. அதனால் இந்த சட்டமன்ற தேர்தலில் யாருக்கு வெற்றி, யாருக்கு தோல்வி, மக்கள் என்ன நினைக்கிறாங்க, பிரதானமாக எந்த பிரச்சனையெல்லாம் முன்னிறுத்துகின்றார்கள், அப்படி எல்லா விஷயத்தையும் இந்த மக்கள் ஆய்வு நிறுவனமானது ஆய்வை எடுத்து வெளியிட்டிருக்குது. அதை தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க.
திமுக 59.5%, நாம் தமிழர் கட்சி 16.7%, பிற வேட்பாளர்கள் 1%, நோட்டா 2.3%, வாக்களிக்க விருப்பமில்லை 17.6%, தெரிவிக்க இயலாது 2.9%.
யார் வெற்றி பெறுவாங்க என்பதை பற்றி தெளிவாக இந்த கருத்து கணிப்பில் அவங்க சொல்லியிருப்பாங்க. திமுக பொறுத்த வரைக்கும் 59.9%, கிட்டத்தட்ட 60% ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுகவுக்கு ஆதரவு இருக்கிறது. அதில் அந்த கருத்து கணிப்பில் இன்னும் கூடுதலாக சில விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. பிரதான தலைவர்கள் வந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போய் பிரச்சாரம் பண்ணலை. ஏன்னா பிரச்சாரமானது இன்றைக்கோடு ஒழிய போகுது. அதனால் அங்கே இருக்கக்கூடியவங்களே வந்து அந்த மக்கள் என்ன எதிர்பார்க்கின்றார்களோ அந்த எதிர்பார்ப்பை அந்த பகுதி திமுக கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பூர்த்தி செய்தார்கள் என்றால் திமுகவுக்கான ஆதரவு 70% கூடும். இந்த கள ஆய்வு எப்போ எடுத்திருக்காங்க அப்படின்னு கொஞ்சம் தீவிரமாக தேடி பார்க்கின்ற போது ஜனவரி 28லிருந்து ஜனவரி 31ஆம் தேதிக்குள்ள இந்த கள ஆய்வு எடுத்திருக்காங்க. அந்த தருணத்தில் பெருசாக வந்து பரிசு பொருட்கள் போயிருக்காது, காசுகளும் வந்து பார்த்தீங்கன்னா புழக்கம் இருந்திருக்காது. அங்கங்கே பேரணிக்கு போகிறவங்க, இடையில யாராவது சந்திக்கிறவங்க, உனக்கு ஓட்டு போடுறேன் என்று சொல்லி காசு கேட்குறவங்க, இந்த மாதிரி ஆட்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா பரிசு பொருளோ அல்லது பிரியாணியோ கோட்டரோ கொஞ்சம் காசோ கிடைச்சிருக்கும் அந்த காலகட்டங்களில். ஆனால் 2 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு கிழக்கில் சரிசமமாக யார் ஓட்டு போடுவான் யார் ஓட்டு போட மாட்டான் அப்படின்னு தெரிஞ்சால் கூட எல்லா வீடுகளுக்கும் பணம் போய் சேருது. அது மட்டும் கிடையாது, பத்திரிகையாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுக்கறத வீடியோ எடுக்கிறாங்க, சோசியல் மீடியாவில் பணம் கொடுக்கறத வீடியோ எடுக்கிறாங்க. அவை அத்தனையும் மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவிலிருந்து சோசியல் மீடியா வரைக்கும் பணம் கொடுப்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. ஆனாலும் தேர்தல் ஆணையத்துக்கு மட்டும் கண்ணு தெரிய மாட்டேங்குது. அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையினருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு தெரிய மாட்டேங்குது. எல்லா சோசியல் மீடியாவிலும் திமுகவினர் பணம் தருகின்ற விஷயங்கள் வெளியாகிறது. ஸோ இந்த கருத்து கணிப்பு வெளியாகிருக்கிற அந்த தருணத்தில் பணப்புழக்கம் இல்லை. ஆனால் இப்போது பணப்புழக்கமானது அதிகரித்து விட்டது. இப்படி பணப்புழக்கம் அதிகரித்திருப்பதற்கான காரணம் ஒன்று, பெரியாரை காப்பாற்றணும். சீமா எவ்வளோதான் முட்டி மோதனாலும் சீமானுக்கான ஆதரவு மொத்தமாக நீங்கள் கீழே விழுந்து உருண்டு பிறண்டா கூட 6% தான் அப்படின்னு 6%க்குள்ள சுருக்கணும். மூன்றாவதாக சீமான் டெபாசிட்டை வாங்கிடக்கூடாது. நான்காவதாக அதிமுக வாக்குகளை அவன் அள்ளிடக்கூடாது. திமுகவுக்கு எதிராக இருக்கிறவன் தான் அதிமுக காரன். அதனால திமுக இந்த தேர்தலை வெற்றி பெற்றா அடுத்த தேர்தல் நமக்கு சிம்ம சொப்பனமா இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு யாரும் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டுறக்கூடாது அப்படின்னு வந்து பணங்கள் விநியோகப்படுகிறது. அது மட்டும் கிடையாது, திமுகவில் இருந்து பிரிந்த கட்சி தான் தவெக அப்படின்னு சொல்லுகின்ற அளவுக்கு திமுக இருக்கிறவங்களை அத்தனை பேரும் அள்ளிக்கிட்டு ஒரு தனி கட்சியை தொடங்கியிருக்கிறாங்க. ஸோ தவெகவுக்கு போனவங்க கூட மீண்டும் திமுகவுக்கு ஓட்டு போடணும் அப்படின்றதுக்காக இன்னும் பணப்புழக்கமானது அதிகரித்திருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல் நடந்தது. அந்த தருணத்தில் நாம் தமிழர் கட்சி தான் போட்டி போட்டது. பிரதான கட்சியாக அங்கே பாமக போட்டி போட்டது. ஸோ அப்படி இருக்கின்ற பொழுது அதிகமாக பாமகவை பேசினாங்க, திமுகவை பேசினாங்க. ஏன்னா அந்த இடத்துல வன்னியர் பெல்ட்டு, அதனால் பாமகவுக்கு நல்ல செல்வாக்கு இருக்கும் அப்படின்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி அது டெபாசிட்டும் வாங்கிடுச்சு. டெபாசிட்டை ஏற்கிற அளவுக்கு திமுகவால் ஒன்றும் பண்ண முடியாமல் போயிடுச்சுன்னு வச்சுங்க. ஆனால் அந்த தருணத்தில் பேசப்பட்ட இருமுனை தேர்தல் திமுகவா பாமகவா, நாம் தமிழர் கட்சி பற்றி யாரும் பேசவே இல்லை. களத்தில் இருந்தாங்க, ஆனால் பேசவே இல்லை. ஆனால் இன்னைக்கு ஊடகமானது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் சீமானை பற்றி தான் அதிகமாக விவாதிக்கிறாங்க.
பெரியாரை பற்றி அதிகமாக பேசுகிறாரு. பெரியார் குறித்தான விஷயங்கள் இந்த ஈரோடு தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்துமா? களத்தில் சீமான் மட்டும்தான் நிற்பது போலவே செய்திகள் வருது. இன்னைக்கு பெரியாரை பற்றி என்ன பேசினாரு, இன்னைக்கு திமுக பற்றி என்ன பேசினாரு, என்னப்பா திகாக்காரங்களும் அப்புறம் நாம் தமிழர் கட்சிக்காரங்களும் சண்டை போட்டுக்கிறாங்களே, இந்த மாதிரியான அதிரடியான தேர்தல் செய்திகள் தான் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நாம் தமிழர் கட்சியானது இத்தனை ஆண்டு காலமாக மக்களிடையே போய் சேரலனா கூட இந்த முறை ஈரோடு கிழக்குல நல்லாவே மக்களிடையே போய் சேர்ந்துருக்குது. அந்த அளவுக்கு பேசுபடு பொருளாக நாம் தமிழர் கட்சி மாறி இருக்குது. இப்படி தீவிரமாக பேசுபடு பொருளாக மாறி இருக்கிற நாம் தமிழர் கட்சியானது வளர்ந்து விட்டது என்ற இமேஜை கொடுக்கவே கூடாது. குறிப்பாக திமுகவுடைய கூற்று என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியானது தேர்தலில் அங்கீகாரம் பெற்றது எதனால அப்படின்னு பார்க்கும் பொழுது தவெக தொண்டர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டதுனால தான் நாடாளுமன்ற தேர்தலில் விழுந்த வாக்கின் அடிப்படையில் நாம் தமிழர் கட்சியானது அங்கீகாரம் பெற்றிருக்கிறது. ஏன்னா விஜயுடைய படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்தில் வந்து அவர் மைக்கு சின்னத்தை வெளிப்படுத்தி குறிப்பால் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுங்க என்று சிம்பாலிக்காக காட்டினார். அதனால தவெக தொண்டர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டாங்க. அதனால தான் சீமான் அங்கீகாரம் பெற்றார். இல்லைன்னா அவருடைய அடிப்படை வாக்குகள் 4-6% தான் இந்த தேர்தலில் பிரதிபலிக்கும் பாருங்க அப்படின்னு திமுக சவால் விட்டுருக்குது. ஸோ இதெல்லாம் நிரூபிக்க வேண்டும் என்பதற்காக கூடுதலாக பணமானது விநியோகிக்கப்படுகிறது. அதனால் இந்த மக்கள் ஆய்வு நிறுவனம் சொல்ற மாதிரி திமுகவுக்கு 70% வாக்குகள் விழ வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் செய்திகளில் என்னத்தை சொல்லிட்டு இருக்காங்க பார்க்கும்பொழுது, ஆனால் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் மக்களுக்கு வாக்களிக்க விருப்பமே இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கள ஆய்வில் வந்திருக்குது அப்படின்னு உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து 17.7% பேர் வந்து நான் ஓட்டு போட போகிறதில்ல, இப்போ ஓட்டு போட்டு என்ன ஆக போகுது, ஏற்கனவே 2 தேர்தல் நடந்தது, அந்த தேர்தலில் வெற்றி பெற்றவங்க என்ன செஞ்சாங்க, அதுவும் இல்லாமல் அடுத்த தேர்தலானது இன்னும் ஒரு 10 மாதத்தில் வரப்போகுது, அதனால் ஓட்டு போகிறதுனால ஒரு பிரச்சனையும் தீர போகிறதில்ல, அதனால் நான் ஓட்டு போட போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் 17.7% பேர் தெரிவிக்கிறாங்களாம்பா. ஆனால் காசு வாங்கினவன் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கண்ணியமாக போயிட்டு எவன் காசு கொடுத்தானோ அவனுக்கு குத்திட்டு வந்துடுவான். அதனால நம்ம ஏற்கனவே ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி எந்த ஒரு வீடு வித்தியாசமும் இல்லாமல் எந்த கட்சி என்று பார்க்காம எல்லாருக்கும் காசு கொடுத்து இருப்பதனால இன்னைக்கு அதிமுக காரங்க குழப்பத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா அதிமுக பொறுத்த வரைக்கும் பெரியார் விஷயத்தை நாம் தமிழர் கட்சி சீமான் பேசுனதுனால இப்போ சீமானுக்கு ஓட்டு போறதா இல்லை பரம எதிரியா இருக்கக்கூடிய திமுக ஓட்டு போறதா என்று குழம்பி நிற்கிறாங்க.
நோட்டாவுக்கு ஓட்டு போடலாமா அப்படின்னு கூட சில பேர் யோசிக்கிறாங்க அப்படின்னு அதிமுக தரப்புலேருந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. அது அத்தனையும் உருட்டு தான். அதிமுக நிற்காத எல்லா இடைத்தேர்தலிலும் ஓட்டுக்கள் திமுகவுக்கு தான் போயிருக்கு. அதே மாதிரி தான் இப்போ வந்திருக்கின்ற கருத்து கணிப்பும் அதிமுக ஓட்டுக்கள் 39%, 1% 2% கிடையாது, 39% அதிமுக வாக்குகள் வந்து திமுகவுக்கு போகிறது. நாம் தமிழர் கட்சிக்கு 17% அதிமுகவிலிருந்து போகுது. அதுக்கப்புறம் தவெக அவங்க திமுகவை எதிர்த்து தான் அரசியல் பண்ணுறாங்க. அவங்க வாக்குகளை பொறுத்த வரைக்கும் தாவேக்காது 17% திமுக போகுது, 35% வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு போகுது. இப்போ பாஜக இருக்கிறது அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு எதிராக தான் களமாடுகின்றார். ஆனால் திமுகவுக்கு 13% வாக்குகள் தான் பாஜகவிலிருந்து போகுது, மீதி அத்தனையும் நாம் தமிழர் கட்சிகளுக்கு போகுது. நாம் தமிழர் கட்சிக்கு ஏன் போகுதுன்னு கேட்டிங்கன்னா, பெரியாரை தூக்கி போட்டு மிதிக்கிறாரு. பெரியார் இந்த மண்ணுக்கு வேண்டாம் என்பது பாஜகவுடைய சித்தாந்தம். பெரியார் வேண்டாம் என்பதை விட பெரியார் கொள்கைகள் இங்கே தேவையில்லை. அது மக்களை எந்த விதத்திலும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, ஒழுக்க ரீதியாகவும் சரி, வாழ்வியல் ரீதியாகவும் சரி, கல்வியல் ரீதியாகவும் சரி, சமூக ரீதியாகவும் சரி, சமூக நீதி ரீதியாகவும் சரி, பெரியாருடைய கொள்கைகள் இந்த மண்ணில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலை, மாற்றத்தை ஏற்படுத்தவும் போறதில்லை. அதனால பெரியார் கொள்கைகள் வேண்டாம் என்பதுதான் பாஜகவுடைய எண்ணம். அதனால பெரியாருக்கு எதிராக சீமான் பேசுறதுனால இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு தான் பாஜகவுடைய வாக்குகள் அதிகமாக போகுது. அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது திமுகவை பிரதானமாக எதிர்க்கக்கூடிய கட்சியே வந்து பாஜக தான் போல இருக்குது. ஏன்னா புதுசாக தொடங்கின தாவேகா காரங்க கூட என்னதான் திமுக எதிராக அரசியல் செய்தாலும் திமுகவுக்கு அதிகமாக வாக்களிக்கிறாங்க பாஜகவை விட. சரி, இப்படி அதிமுகவுடைய பரம எதிரியாக இருந்தாலும் திமுக ஓட்டு போடுறதெல்லாம் பார்க்கும்போது 2026 சட்டமன்ற தேர்தலில் யார் தான் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லும்போது அதற்கான குறிப்பை பார்த்துட்டு வந்துடுறீங்களா?
முதல் 5 இடங்கள். வாக்களிக்க விரும்பும் கட்சி திமுக 33.3%, அஇஅதிமுக 19.4%, தமிழக வெற்றிக் கழகம் 18.7%, நாம் தமிழர் கட்சி 11%, பாஜக 3.5%.
மொத்தத்தில் தலைவர்களுக்கு கூட செல்வாக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னு இந்த மக்கள் ஆய்வு மையமானது சொல்லியிருக்குது. ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா 31.8%, எடப்பாடி பழனிசாமி 20.8%. யார் முதலமைச்சராக வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு, அதுக்கு பிறகு நம்முடைய விஜய் சினிமா நட்சத்திரம் இல்லையா, அவருக்கு வந்து 18%. அதுக்கப்புறம் சீமானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 11%, அண்ணாமலைக்கு 7%. ஸோ அண்ணாமலைக்கு 7% ஏன் போடுறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாஜக மீது இருக்கக்கூடிய எதிர்ப்பு மனநிலை தான் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு 7% வந்திருக்குது. ஆனால் அதே மக்கள் ஆய்வு என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கட்சி வாங்குகின்ற வாக்கை விட ஒரு தலைவருக்கான செல்வாக்கு அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா சட்டமன்ற தேர்தலில், அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பாஜக தனித்து நின்றா 3.3% வாக்குகள் தான் வாங்குமா. ஆனால் அதை தாண்டி அண்ணாமலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மடங்கு செல்வாக்கு இருக்கிறது. மற்ற கட்சியில் கட்சி வாங்குகின்ற வாக்கை விட அந்த தலைவருக்கான செல்வாக்கு குறைவு. ஆனால் பாஜகவில் அண்ணாமலைக்கு அந்த கட்சி வாங்குகின்ற வாக்கை விட அவருக்கு அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கான செல்வாக்கு ஏறவும் இல்லை இறங்கவும் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு காலத்தில் வலிமையான கூட்டணியாக வாப்பா யாராக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு துணிந்து ஒற்றுமையாக இருப்பது திமுக. ஆனால் மற்ற கட்சிகளை பொறுத்த வரைக்கும் தனித்து போய் தான் மக்களிடையே கருத்து கேட்டிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது அதிமுகவுக்கு 20.8ன்னு வச்சுக்கோங்களேன், அதே செல்வாக்கு தான் திமுகவுக்கும் இருக்குது தனித்து நின்றா. அதை விட குறைவாக இருக்கலாம். ஏன்னா 14 கட்சிகள் கூடவே வந்து நம்ம கமல் இருக்கின்றார். கமல் சென்ற ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4.5% வாக்குகளை வாங்கினார். அதில் பிரதானமாக எல்லா மாவட்டங்களிலும் நீக்கமர வாக்குகளை பெற்றிருக்கக்கூடிய ஒரே கட்சி எதுன்னு கேட்டீங்கன்னா விசிகா. திமுகவுக்கு எப்படி வாக்குகள் எல்லா மாவட்டங்களும் இருக்குதோ அதே மாதிரி விசிகாக்கு இருக்குது. அது எனக்கு தெரிஞ்ச இன்றைய சூழ்நிலை ஒரு 7% வாக்குகள் இருக்குது. இப்படி கமலுக்கு ஒரு 4%, விசிகாவுக்கு ஒரு 7% போட்டிங்கன்னா அதுவே 11%. அப்புறம் திமுகவுக்கு எவ்வளோன்னு சொல்லிட்டு பிரித்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. அது வந்து ஒரு 15% வாக்குகள் தான் இருக்கும். அந்த வாக்குகள் கூட கட்சிக்காரன் வாக்கு ஒரு 4%, சிறுபான்மையர் பட்டியலின சமூகத்தினுடைய வாக்குகளை பொறுத்த வரைக்கும் ஒரு 15% இருக்கும். அவ்வளோதான் திமுகவுடைய வாக்கு. அதனால் 2026 எதிர்கட்சிகள் ஓர் அணியில் நின்றார்கள் என்றால் நிச்சயமாக திமுக வெற்றியே பெறாது, படுதோல்வி அடையும். பல தொகுதிகளில் டெபாசிட்டை இழுக்கும் திமுக. அது மட்டும் இல்லை, எதிர்கட்சியாக கூட வர வாய்ப்பில்லை அப்படின்றது மட்டும் இப்போது வெளியிட்டிருக்கக்கூடிய மக்கள் ஆய்வு கருத்து கணிப்பில் நன்றாக தெரிகிறது. குறிப்பாக பாஜக, தவெக, அதுக்கப்புறம் வந்து அதிமுக, இது சாத்தியக்கூறு உள்ள ஒரு கூட்டணி. ஆனால் எல்லாரும் என்ன பேசுறாங்கன்னா விசிகா, அதிமுக, தவெக கூட்டணி உருவாக போகுது அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் உருவாவதுக்கான வாய்ப்பு கிடையாது. விசிகா திமுக விட்டு வருவதற்கான வாய்ப்பே கிடையாது. அப்படி போறதா இருந்தா கூட திமுக விட்டு கொடுக்காது என்பது நன்றாக தெரியும். அதனால மக்கள் பிரச்சனைகள் இன்னும் 1800 இருக்கிறது. இந்த தேர்தலில் எதிரொலிக்க போறது வேலை வாய்ப்பு, பணவீக்க விகிதம் என்று சொல்லப்படுகின்ற விலைவாசி உயர்வு, சட்டம் ஒழுங்கு. ஏன்னா சட்டம் ஒழுங்கு என்பது இந்த தேர்தலில் 27% எதிரொலிக்குதான். இன்னும் சட்டமன்ற தேர்தல் நடத்துவதற்கு இன்னும் எத்தனையோ மாதங்கள் இருக்குது. அதனால இன்னும் சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சுன்னா திமுகவுக்கான எதிர்ப்பு மனநிலை அதிகரிக்கும். அது மட்டும் கிடையாது, விலைவாசி உயர்வை பற்றி இனிமே தான் கட்சிகள் பேசும். அது மட்டும் கிடையாது, திமுகவுடைய அடாவடிகள், அது மட்டும் கிடையாது, திமுக நிறைவேற்றாத வாக்குறுதிகள், இதெல்லாம் இனிமே தான் பேச போறாங்க. அப்படி பேச பேச திமுக கூட்டணியுடைய செல்வாக்கு குறையும்.
அதனால் எனக்கு தெரிஞ்சு தவெக, பாஜக, அதிமுக அப்படின்னா தவெக அதிமுக இது ரெண்டு சேர்ந்தா கூட திமுக அவுட்டு அப்படின்றது நல்லா தெரியுது. ஏன்னா கிட்டத்தட்ட அதிமுக 20%, தவெக 18%, அதுவே வந்து 38% ஆயிடுது. திமுக கூட்டணியை விட இந்த ரெண்டு கட்சிகள் எங்கேயே போயிடுது. அதனால திமுக அடுத்த தேர்தலில் எதிர்கட்சியாக கூட வருவதற்கான வாய்ப்பில்லை தவெக மற்றும் அதிமுக சேர்ந்தா. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவெடுக்க போறார் என்பதுதான் தெரியாத ஒன்றாக இருக்குது. கூட்டணி ஆட்சி என்றால் தவெக வரும், பார்க்கலாம் கூட்டணி அமைகிறதா இல்லையான்னு சொல்லிவிட்டு. 5 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்ட பிறகும் திமுகவுடைய செல்வாக்கு 33 இருக்குது, நாங்கள் நல்லா தான் ஆட்சி செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லுகின்ற திமுக அடுத்த தேர்தலில் கூட்டணி இல்லாமல் தனித்து நிற்குமா அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.